கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஆதியாகமம் 40:13. 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையில நிறுத்துவார். இதுதாங்க கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. செல்வத்தை இழந்திருக்கலாம், நீங்கள் பதவியை இழந்திருக்கலாம், செய்து வந்த வேலையை இழந்திருக்கலாம், நீதியை இழந்திருக்கலாம். எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்து திரும்ப உங்கள் நிலையில நிறுத்துவேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எகிப்து தேசத்தில் யோசேப்பு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட வேளையில் சுயம்பாகியும் பானபாத்திரக்காரனும் குற்றம் சாட்டப்பட்டவர்களாய் கைது செய்யப்படுகிறாங்க. அப்பொழுது இருவரும் ஒரு கனவு கண்டதை நிமித்தம் கலங்கி போயிருப்பாங்க. யோசேப்பு அவர்களிடத்தில் அதை விசாரிப்பான். அப்பொழுது பானபாத்திரக்காரன் தான் கண்ட கனவை இவ்வாறு சொல்லுவான். ஒரு திராட்சை கொடி இருந்ததாகவும் அதில் 3 கொடி இருந்ததாகவும் அது பூத்து காய்த்து பழம் பழுத்து அந்த பழத்தை நான் பறித்து பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து பார்வோனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த தான் கண்ட கனவை யோசேப்பு இடத்துல சொல்லுவான். அப்போ யோசேப்பு அதனுடைய அர்த்தத்தை இவ்வாறு சொல்லுவான். அந்த 3 கொடிகளும் 3 நாளாம், 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படியே பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய் என்று சொல்லி யோசேப்பு தான் அவன் கண்ட கனவுடைய அர்த்தத்தை சொல்லுவான். அதே போல் 3 நாளைக்குள்ள பான பாத்திரக்காரன் தான் செய்து வந்த பதவியிலே கொண்டு நிறுத்துகிறாங்க. அதே போல் இன்றைக்கு நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் திரும்ப உங்களுக்கு தந்து உங்கள் நிலையில் நிறுத்துவேன் என்று சொல்லி வாக்கருளுகிறார். இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளாக கர்த்தர் தருவார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இதை விசுவாசித்து ஜெபித்து பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் அதன்படியே செய்வார். உங்களை அதே நிலைமையில் தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்கள் நிலையிலே உங்களை நிறுத்துவார். கர்த்தர் தம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.